அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாங்கள் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் அவிநாசி வட்டத்தில் வந்து நம்ம விவசாய நண்பர் வந்து துரைசாமி சார் தோட்டத்துக்கு வந்திருக்கிறோம். துரைசாமி சாருக்கு வந்து இந்த மல்பெரி விவசாயத்திலேருந்து ரொம்ப அனுபவம் இருக்குது. இந்த ஃபீல்டுக்கு வந்து டாக்டர் சாயில் கொடுத்து 14வது நாள் இன்னைக்கு முடிவடைந்தது. இந்த டாக்டர் சாயில் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது சார்கிட்ட, ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அப்போ வந்து மண் தன்மை எப்படி இருந்தது, டாக்டர் சாயில் கொடுத்த ஒரு 14வது நாளில் வந்து மண் தன்மை எப்படி இருக்குது என்பதன் வந்து சார் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். இந்த காணொலியில் வந்து இந்த தோட்டத்தின் விவசாயி நம்ம துரை சார் இருக்கிறார் மற்றும் அருண் சார் இருக்கிறார், முத்துக்குமார் சார் மற்றும் சுரேஷ் சார் இருக்கார். அனைவருக்கும் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், உங்களுடைய முகவரி சொல்லுங்கள் சார்.
எனக்கு வந்து திருப்பூர் மாவட்டம் அவினாசி வட்டம் கருமாபாளையம் கிராமம் தாசியந்தோட்டம் நம்ம தோட்டத்து பேர். நான் வந்து துரைசாமி என்னோட பேர். நான் வந்து ஒரு 7-8 வருஷமாக வந்து மல்பெரி பண்ணிகிட்ருக்குறோம்.
ம்.
இது வரைக்கும் வந்து பயோ கொஞ்சம் பண்ணுனா அப்புறம் கொஞ்சம் ரசாயன உரம் போட்டு பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறம் இவங்க அருண் மூலமாக தான் நான் இவங்க அறிமுகமானாங்க. அவங்க வந்து சரி சொன்னாங்க, சரி ஒரு ட்ரையல் போடலாம் அப்படின்னு சொல்லி போட்டோம்.
ம்.
இன்றைக்கி வந்து 14வது நாள் நம்ம கொடுத்ததுலேருந்து இன்றைக்கி 14வது நாள் ஆயிருக்கு.
ம்.
ஓரளவுக்கு க்ரோத்து நல்லா இருக்குது. முதல்ல வந்து பார்த்தோம்னா மண்புழுவே இல்லாமல் இருந்தது. ஏன்னு கேட்டால் நாங்கள்லாம் களைக்கொல்லி கொஞ்சம் அடிச்சிருந்தோம். இப்போ கொடுத்ததுக்கப்புறம் வேறு ஓட்டம் நல்லா இருக்குது. மண்ணு வந்து நல்லா பொலவளப்பு தன்மை இருக்குது.
ம்.
லீஃபும் வந்து நல்லா அகலமாக நல்லா க்ரோத்து நல்லா இருக்குது.
ம்.
புழுவும் வந்து நல்லா சாப்பிடுது புழு இலைய.
ம்.
இனி பார்த்தோம்னா இப்போ வந்து 6 நாள் நாங்கள் ஃபீடிங் வச்சுருக்குறோம்.
ம்.
இனி இன்னொரு 10 நாள் வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு கரெக்டாக ரிசல்ட் என்னங்கிறது கன்ஃபார்மாக தெரியும்.
ம் ம் ம்
முதல்ல இருந்ததுக்கு இப்போ நல்லாவே இருக்குது,
ம்.
இந்த 6 நாள் ஃபீடிங் வச்சதில் இப்போ எப்படி இருக்கு?
பரவாயில்ல. ஓரளவுக்கு நல்லா சாப்பிடுது புழுவு. பெருசாக மிச்சம் வைக்கிறதில்ல.
எத்தனை ரேக் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம் போன டைமுக்கு? இந்த 6ஆவது நாள் வந்து இருக்கிறதுக்கு
இல்லை, ரேக் ஒரே அளவு தான் பண்ணியிருக்கிறோம். ஆனால் புழு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்த்தியாக தெரிகிற மாதிரி இருக்குது.
ரேக் வந்து அதே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகிருக்கு இல்லை அதே இருக்கு?
இல்லை இல்லை, அதே ரேக் வந்து அதே அளவுக்கு தான் இருக்குது. ஆனால் புழுவினுடைய சைஸ் வந்து கொஞ்சம்
ஓ
ப்ரோ வால்யூம்
இம்ப்ரூவாக தெரியுது. வால்யூம் அதே அளவு, வால்யூம் அவங்க கொடுக்குற புழு தானே, நம்ம ஒன்றும் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாதுல்ல. நீ அடுத்தது 4வது காய்ச்சல் முடிஞ்சால் வேணால் டக்குன்னு தெரியும் நம்மளுக்கு எப்படி எப்படி குரோத் அப்படின்னா. ஏன்னா இப்போ அதுக்கப்புறம் தானே இட வசதி ஜாஸ்தியாக தேவைப்படுது.
ஆமாங்க. இப்போ நாலாம் காய்ச்சல் 3 முடிஞ்சு நாலாம் காய்ச்சல் இன்னும் 3 நாள் ஆகுது.
நான் மூணு தான் முடிஞ்சிடும். இன்னும் 3 6 6 ஃபீடிங் வைக்கணும்.
சரி,
அது வச்சோம்னா நம்மளுக்கு கரெக்டாக தெரியும். 4ஆம் காய்ச்சல் முடிச்சு அப்புறம் ஒரு 6 நாள் கழித்து நம்மளுக்கு எப்படிங்கிறது தெரியும். இல்லையா?
கிட்டத்தட்ட இந்த சைஸ் இலை வாங்குறதுக்கு ஒரு 2 வருஷம் ஆயிருக்கு.
2 வருஷம் இருக்குது.
2 வருஷத்துக்கு அப்புறம் வந்து கிட்டத்தட்ட நம்ம என்ன டாக்டர் சாயில் ஒரு 5 லிட்டர் can ஒன்று, ஸ்லரி
நீங்கள் அந்த கிட்டு ஒன்று கொடுத்தீங்களே,
கிட் ஒன்று,
கிட்டு கிட்டு ஒரு பயோஸ்டிமுலண்ட்டு.
5 லிட்டர் இல்லை, கிட்டு மட்டும், கிட்டுமே ஒரு
பயோஸ்டிமுலண்ட்.
பாய்ஸ்டிமுலேட் மட்டும் கொடுத்தோம்.
ம்
இப்போ சார் இந்த அளவுக்கு சார் நீங்கள் சொன்னீங்க சார், ஒரு வார்த்தை சொன்னீங்க சார், இந்த மாதிரி அகலம் இந்த மாதிரி குவாலிட்டி இருக்கக்கூடிய அந்த லீஃப் பார்த்து எத்தனை வருஷம் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்க சார்.
ம் 2 வருஷத்துக்கு மேலே.
2 வருஷத்துக்கு முன்னாடி தான் பார்த்துட்டு இருந்தது இல்லைங்களா சார்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். ம்
ஆனால் 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் 14வது நாளில் இந்த டாக்டர் சாயில் ரீஜென்ரேஷன் தொகுப்பு கொடுத்ததுக்கப்புறம் வந்து 14வது நாள்ல வந்து இது பார்த்துருக்குறோம் இல்லைங்களா சார்?
ம் ஆமாம். ம்
சார் வந்து சயின்டிஃபிக்காக வந்து தெரிஞ்சுக்கலாம் சார், இதுக்கு காரணம் என்ன?
ம்
சில பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும் சார், ஓ டாக்டர் கொடுத்து வந்துருமா டாக்டர் கொடுத்தா கண்டிப்பாக வரும்.
ம் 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 ம்
அதுக்கு பேக்லேயே வந்து ஒரு சயின்டிஃபிக் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கும் சார்.
ம் ம்
அது வந்து என்னன்ட்டு நம்ம முத்து சார் மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம்.
ம்
சார் முத்து சார் வணக்கம். சார் சார் சொன்னார் இந்த வந்து இன்னொன்று சார் வந்து இதுக்கு டாக்டர் கொடுக்குறதுக்கு முன்னாடி வந்து இலையை வந்து கட் பண்ணி விட்டோம்ல சார், டைமிங்ஸ் வந்து சீக்கிரம் வந்து வாடி போகும் அப்படி சொல்லிட்டு இருந்தீங்க.
ம் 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 ம்.
அந்த சொல்லுங்க சார், என்ன அது?
முதல்ல வந்து இது வந்து பேப்பர் மாதிரி இருக்கும், சும்மா ரொம்ப நைஸாக இருக்கும்.
ம் ஓகே.
அது வந்து என்னன்னா நம்ம வெயில் காலத்தில் வச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக வாடிடும், வித்ஸ்டாண்ட் ஆகிறதில்ல.
ஆ ஓகே ஓகே ஓகே.
இப்போ கொஞ்சம் இப்போ 3 நாள் வச்சுருக்குறோம்.
ஓ
அதில் வந்து 2 நாள் நல்லா வெயில், ஒரு 2-3 மணி வரைக்கும் நல்லாவே தாங்குச்சு, ஒன்றும் வாடலை.
ஓகே. ஓ ஓஹோ, அவ்வளோ லீஃப் குவாலிட்டி இருக்குது.
ஓ, லீஃப் குவாலிட்டி இருக்குது.
ஏன்னா 14வது நாள் ரிசல்ட்டு சார் சொல்கிறது.
ம்
2 வருஷமாக வந்து சார் இந்த அளவுக்கு லீஃப் குவாலிட்டி பார்த்ததில்லை.
ம்
டாக்ஸல் அப்ளிகேஷன் கொடுத்த 14வது நாளில் வந்து லீஃப் குவாலிட்டியிலிருந்து வந்து குறைந்த டைமில் வந்து வாடின மாதிரி இருந்தது.
ம் ம்
ஏன்னா வந்து டைம் எக்ஸ்டெண்ட் ஆனாலும் கூட வாடுறதில்ல.
ம் ம்.
இதுக்கு காரணம் வந்து சயின்டிஃபிக் இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம soil regenerative officer Muthu sir மூலமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் Sir.
Please tell me sir.
இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா லீஃப் வந்து ஸ்ட்ரென்த்து எவ்வளோ இருக்குது, எவ்வளோ குவாலிட்டி இருக்கிறதுக்கு மெயின் காரணம் பார்த்தீங்கன்னா டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் சொல்லி நம்ம சொல்லிட்டு இருந்தோம்.
ம்
டாக்டர் சாயில் வந்து மண்ணில் என்ன பண்ணுது அப்படின்னு வந்து இப்போ நம்ம சொல்ல போகிறோம். டாக்டர் சாயில் வந்து மண்ணில் போயிட்டு பார்த்தீங்கன்னா பௌதிக தன்மை, உயிரியல் தன்மை மற்றும் ரசாயன தன்மை என்ற மூன்று தன்மைகளை வந்து மண்ணில் வந்து சரி பண்ணி கொடுக்குது.
சவுண்ட்
இந்த பௌதிக தன்மையில வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வேர் வளர்ச்சி, இந்த மாதிரி ஒயிட் ரூட்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து மண்ணில் வந்து
அன்னைக்கு சார் இந்த மாதிரி வேர் இருந்தது சார்? அன்னைக்கு இல்லை, மண்புழு இருந்தது சார்.
இல்லை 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 இல்லை, மண்புழு இல்லை.
அப்போ டாக்டர் சாயில் அப்ளிகேஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த மண்புழு இல்லை, கொடுத்ததுக்கப்புறம் மண்புழு வந்துருச்சு.
ம் இல்லை, வந்துருச்சு.
டாக்டர் சாயில் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஜெல்லி வேர், இந்த மாதிரி ஜெல்லி வேர் இருந்தது சார்?
ரூட்டு ஜல்லி வேர் கம்மியாக இருந்தது. இல்லை இல்லை,
இல்லை. டாக்டர் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 14வது நாள்ல வந்து டாக்டர் ஜெல்லி வேர் வந்துருச்சு, மண்புழுமே வந்து உற்பத்தி ஆயிருச்சு, ஜெல்லு மேரு உருவாயிருச்சு.
ஜல்லி வேர் ம் வந்துடும்.
இந்த பௌதிக தன்மையில வந்து இந்த ஜல்லிவேர் உற்பத்தி வந்து இந்த செடியில வந்து நல்லா நடந்திருக்கிறதுனால சார் கொடுக்கக்கூடிய உரங்களை வந்து செடிக்கு செடி வந்து வேஸ்டேஜ் இல்லாமல் முழுசாக வந்து எடுத்து நம்ம இந்த இலை பகுதிக்கு கொடுக்குது. இந்த இலை பகுதிக்கு வந்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கே பச்சையம் அப்படிங்கிற சொல்கிற ஒரு க்ரீனரி வந்து நம்மளுக்கு ஏற்படுது. இந்த பச்சையம் வந்து எதுக்கு பயன்படுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒளிச்சேர்க்கை. இந்த ஒளிச்சேர்க்கை வந்து செடியில் வந்து 100% நடக்கும்போது பார்த்தீங்கன்னா செடிக்கு தேவையான, அதாவது குளுக்கோஸ் அப்படிங்கிற சுக்ரோஸ் என்கின்ற சத்து வந்து செடிக்கு செடியினுடைய முழு பகுதிக்கும் சென்றடைஞ்சு நமக்கு நல்லா இது வந்து ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா இது இலை தான். இதுக்கு வந்து நம்ம பட்டுப்புழுக்கு வந்து கொடுக்குற இந்த இலை தான். இந்த இலையோட க்ரீனரி மற்றும் இந்த இலையோட ஸ்ட்ரென்த்து இதெல்லாம் வந்து தான் நம்மளுக்கு ப்ரொடக்ஷன் வந்து இந்த இலை தான். இப்போ இந்த இலையில வந்து சூரிய ஒளிச்சேர்க்கை வந்து நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இலையோட குவாலிட்டி நல்லா இருக்குது. இந்த இலையை வந்து நம்ம கொண்டு போய் புழுவுக்கு போடும்போது அந்த புழுவு சாப்பிட்டு நமக்கு நல்ல ப்ரொடக்ஷன் கொடுக்கும். ஆக இந்த டாக்டர் சாயலுக்கு பின்னாடி வந்து இந்த பௌதிகத்தன்மை அப்படின்ற இந்த வேர் வளர்ச்சியும், உயிரியல் தன்மை அப்படின்ற இந்த மண்புழுவும் மற்றும் ரசாயனத்தன்மை பிஹெச்ல பார்த்தீங்கன்னா இந்த கிரீனரி வரும்போதே நம்மளுக்கு வந்து பிஹெச் வந்து அங்கே 100% வந்து நியூட்ரல் இருக்கும். அதாவது இந்த கிரீனரி காட்டுறது வந்து நம்ம மீட்டர் வச்சு செக் பண்ண தேவையில்லை. இந்த கிளிப்பச்சை கலர் வந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பிஹெச் நியூட்ரல் இருக்குதுங்கிறது வந்து நம்மளுக்கு ஒரு அடையாளம். அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த ரசாயனத்தன்மை, பௌதிகத்தன்மை, உயிரியல் தன்மை, இந்த மூன்று தன்மைகளையும் சார் ஃபீல்டுக்கு வராதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் இதெல்லாம் பார்க்கல. இப்போ சாரு கண்ணுக்கு முன்னாடி வந்து டாக்டர் சாயில் கொடுத்ததுக்கப்புறம் இந்த மூன்று தன்மைகள் எந்த அளவுக்கு டெவலப் ஆயிருக்குது. ஒரு ஃபார்மர் வந்து செடியினுடைய மேல் பகுதியை பார்த்து விவசாயம் பண்ணாம மண்ணின் செடியினுடைய கீழ்ப்பகுதி, அதாவது மண்ணில் இருக்கிற இந்த மூன்று தன்மைகளையும் பார்த்து விவசாயம் பண்ணணும்னு சொல்லி நம்ம டாக்டர் சாயில் microbi agrotech private லிமிடெடோட வேண்டுகோளாக நாங்கள் வந்து எல்லா விவசாயிக்கும் சொல்லிக்கிறோம்.
Thank you sir. Arun sir, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ்.
நான் எக்ஸ்பீரியன்ஸ் என்ன எதை சொல்கிறது, நான் கிட்டத்தட்ட நானும் அவரும் கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் முன்னாடி பேட்ச் வச்சு ஒட்டுக்கா பட்டுப்புழு வளர்த்துட்டு இருந்தோம். நான் இப்போ போயிட்டு ஒரு 4-5 வருஷம் ஆயிடுச்சு.
Okay sir.
இப்போ கிட்டத்தட்ட அவர் ஃபீல்டுக்கு வந்து பார்க்கும்போது இந்த பழைய நாங்கள் பண்ணும்போது இருந்த சைஸ் அன்னைக்கெல்லாம் இல்லை.
ஓஹோ.
நம்ம ஃபர்ஸ்ட் வரும்போது அந்த சைஸ் இந்த அளவுக்கு லீஃப் குவாலிட்டி இல்லாமல் போயிடுச்சு.
Okay okay.
So இப்போ வந்து அதை பார்க்கும்போது நம்மளுக்கு எனக்கே சாட்டிஸ்ஃபைடாக இருக்குது.
Satisfied. Okay sir. Thanks sir.
ரொம்ப thank you.
Thank you sir. Thank you sir. All the best. அனைத்து விவசாய நண்பர்களே, நம்ம சார் மாதிரி வந்து நல்லா வந்து மகசூல் எடுக்க வேண்டும் என்றால் மண்ணில் வந்து மூன்று தன்மைகள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு வந்து டாக்டர் சைல் வந்து நம்ம பூமி தாய் உடம்புக்கு கொடுக்கும்போதே வந்து அந்த மூன்று தன்மைகள் வந்து சமநிலையில் வேலை செய்யும் போது இந்த மாதிரி இலையும் பார்க்கலாம், இந்த மாதிரி நல்ல சத்து இருக்கக்கூடிய இலையும் பார்க்கலாம், நல்லா வந்து மகசூலுமே எடுக்கல சார். அனைத்து விவசாய நண்பர்கள், உங்கள் தோட்டத்தில் இருக்க அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு தேவைப்பட்டிருந்தால் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி 9025104305. நன்றி, வணக்கம்.
சரி.
ஹலோ.